முனைவர் பட்டம் பெற்ற தமிழக வழக்கறிஞர் உயர் பதவி கொடுத்த மத்திய அரசு. யார் இந்த ராஜபாளையம் ராம் சங்கர் ராஜா? அகில பாரதிய ஆதிவாசி சங்கம் எடுத்த முடிவு வைரலாகும் சம்பவங்கள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்தவர் ராம்சங்கர் ராஜா. இவர் கடந்த 2012 முதல் டெல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இவர் இந்துக்களின் புண்ணிய நதியாக கருதப்படும் கங்கை நதியை பாதுகாக்கவும் தேசிய மேல்முறையீட்டு நீதிமன்றங்களை சென்னை, மும்பை, கல்கத்தா போன்ற பெருநகரங்களில் அமைக்க வழி செய்ய வேண்டி பல்வேறு முக்கிய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் வாதாடி பல நல்ல தீர்ப்புகளை பெற்றுள்ளார். அகில இந்திய பார் கவுன்சிலின் சிறப்பு வழக்கறிஞராக பணியாற்றி வரும் ராம்சங்கர் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சிறப்பு வழக்கறிஞராகவும் பணியாற்றி வருகிறார். அது மட்டுமின்றி கடந்த 2016ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்தியாவில் புகழ்பெற்ற GD Goenka பல்கலைக்கழகத்தில் பகுதி நேர ஆராய்ச்சி மாணவராக சேர்ந்து இந்திய உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில் நீதிபதிகளின் தேர்வு என்ற தலைப்பில் ஆராய்ச்சி மேற்கொண்டார். அதில் ராம்சங்கரின் ஆராய்ச்சியில் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எவ்வாறு, எதன் அடிப்படையில், யார் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்பது பற்றியும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அதற்கான சிறப்பு அதிகாரங்கள் இருந்தும் அதை இந்திய நீதித்துறை ஏன் பின்பற்றுவது இல்லை என்பது பற்றியும் விரிவாக ஆராய்ந்து பல தகவல்களை தனது விளக்க உரையில் சமர்ப்பித்துள்ளார். தொடர்ந்து ராம்சங்கரின் விளக்கமான விரிவான ஆராய்ச்சி கட்டுரைகள் பல்கலைக்கழக மானிய குழுவினரால் ஆய்வு செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து ராம்சங்கருக்கு GD Goenka பல்கலைக்கழகம் சார்பில் 2020ஆம் ஆண்டில் முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது. சட்டப்பிரிவில் முனைவர் பட்டம் பெற்ற தமிழக வழக்கறிஞர் என்ற பெருமையையும் ராம்சங்கருக்கு கிடைத்தது. இத்தகைய சூழலில் ராஜபாளையத்தில் இருந்து டெல்லி சென்ற ராம்சங்கர் குறிப்பிட்ட சில ஆண்டுகளிலேயே டாக்டர் பட்டம் பெற்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டில் மத்திய அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் மத்திய அரசின் சட்டம், நீதித்துறை மற்றும் சட்ட விவகாரங்கள் துறையின் சிறப்பு வழக்கறிஞராக ராம்சங்கர் ராஜா நியமிக்கப்பட்டிருந்தார். மேலும் அதன் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பழங்குடிகள் பல வழக்குகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் எதிர்மனுதாரர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து வருவதையும் வழக்கமாக கொண்டுள்ளது. அரசு பணத்தையும் தனியார் பணி செய்யும் துறையின் பணத்தையும் வீணடித்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து வருவது பழங்குடிகளுக்கு அளிக்கப்படும் அநீதியாக கருதப்பட்டு வந்தது.
அந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கும் ராம்சங்கர் பழங்குடியினருக்கு ஆதரவாக பல்வேறு வழக்குகளில் வாதாடி அதில் வெற்றியும் பெற்றுக் கொடுத்துள்ளார். இந்தியன் வங்கி நிர்வாகம், ரயில்வே துறை, சாதி சான்றிதழ் விவகாரம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பழங்குடியினருக்கு ஆதரவாக வாதாடி வெற்றியும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் பழங்குடியினரின் வாழ்வை கேள்விக்குறியாக்கிய இதுபோன்ற வழக்குகளில் வாதாடிய ராம்சங்கருக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த நிலையில் அகில பாரதிய ஆதிவாசி விகாஸ் சங்கத்தின் சார்பில் ஒரு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பழங்குடியின மக்களுக்கான வழக்கறிஞராக ராம்சங்கர் ராஜாவை நியமனம் செய்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் இவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் இனி ராம்சங்கர் ராஜாவே வழக்கறிஞராக இருப்பார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இது தொடர்பான தகவல்கள் சோசியல் மீடியா உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.